Sivaji கிருஷ்ணமூர்த்தியா அந்த ஆளுல என்ன பேசுறான்னு தெரியாது. கோத்தாம்பேன் கொம்மாம்பேன் எப்படியோ பேசுவேன். வட்டார வழக்கு இல்லாம இந்த சென்னை பாஷையில அசிங்க அசிங்கமா பேசுவேன். அப்படி
நான் அப்படிதான் பேசுவேன்னு அவர் நேரடியாவே சொல்லியிருக்காரு.
நேரடியா சொல்றாரு. அவர் மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? நான் பேசவா அந்த மாதிரி? நான் சிவகங்கைக்காரன், ராம்நாட்டுக்காரன், நான்லாம் பேசணும்னா வேற மாதிரி இருக்கும். இந்த தமிழ்நாட்டுல கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், போதைப் பொருள் விற்கிறவன், செயின் இப்ப அறுத்துக்கிட்டு போறவன், இவங்களெல்லாம் வந்து பிடிக்கிறதுக்கு துப்பு இல்லாத காவல்துறை ஒரு காவலாரி கண்ணுக்கு முன்னாடி அந்த கோயில் வாசல் நின்றவனை பிடிச்சு கொண்டு போய் 2 நாளா வச்சு துன்புறுத்த அடிச்சு கொண்டிருக்காங்க. கோர்ட்ல வந்து அவர் அடுக்கடுக்கா கேள்விகளை நீதிபதி கேட்கிறாரு. இவங்க சொல்றாங்க, நீங்க எந்த இதை வச்சு துன்புறுத்தின்னு கேட்கறாங்க. நாங்க பிளாஸ்டிக் பைப்பு தான் சொல்றாங்க. ஆனா அந்த வீடியோல பெரிய கட்டை கம்பு முறிஞ்சு வச்சு அடிக்கிறாங்க, மிளகாப்பொடி தூவி அடிச்சிருக்காங்க. அந்த அஜித்குமார் தம்பிக்கு கஞ்சா வந்து கொடுத்தாங்களா, போதை கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு news வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து காவல்துறைக்கு யார் அனுமதி கொடுக்கறது? இப்ப வந்து இப்ப தமிழ்நாட்டுல பரவாயில்ல, என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காங்க? ஒண்ணு அடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, இல்ல சாராயம் குடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் காசு கொடுத்துரும். கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் கிட்ட காசு வாங்குறதுக்கு வீட்டுல ஒருத்தனை சாவடிச்சிருங்க. ஆனா இங்க இருக்கிற திமுக என்ன செய்யணும்னா, மத்திய கவர்மெண்ட் எந்த திட்டம் கொடுத்தாலும் அது ஸ்டிக்கர் ஒட்டும். நாங்க ஒரு திட்டத்தை சும்மா வாயில பேசினாலும் அதை அவங்க பேசிட்டு போயிருவாங்க. இதுதான் இங்க நடக்குது. ஸ்டிக்கர் ஒட்டுற மாடல் அரசு தான் இங்க வந்து அரசு தான் நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கு சொந்தமா யோசிக்கவும் தெரியாது, சொந்தமா எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. இங்க இருக்கிற 39 எம்பியும் சரி, 234 எம்எல்ஏயும் சரி, 7வது ஃபெயில், 8வது பாஸ், 10ஆம் கிளாஸ் ஃபெயில், 10ஆம் கிளாஸ் ஃபெயில் பாஸ், இதுதான் இவங்களோட படிப்பறிவே. இவங்களை வச்சுட்டு எப்படி கட்சி நடத்த முடியும், ஆட்சி நடத்த முடியும்? இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க பூரா போதைக்கு அடிமையாக்கிட்டீங்க, எவனையும் சிந்திக்க விடாம பண்ணிட்டீங்க. இளைஞர்கள் பூரா போதை வஸ்துக்கு அடிமையாயிட்டாங்க. அப்ப இப்படி இருக்கிற ஆளை பூரா ஓரணியில் நீங்க டாஸ்மார்க் முன்னாடி திறனை வச்சு நீங்க கட்சிக்கு ஆட்சி சேர்க்க போறீங்க. இதுதானே தெரியும். இதுதான் திமுகவோட கலாச்சாரம். துணை முதல்வர் கொடுத்து வச்சிருக்காங்க. துணை முதல்வர் கொடுக்கறதுக்கு என்ன தகுதி இருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு?
மோடிக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்றாருல, அப்ப அந்த பயம் இல்லாத தகுதி போதாதா?
மோடிக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப பேச சொல்லுங்க. அப்ப அண்ணாமலை என்ன ஒரே ஒரு இது சொன்னார், நீ தைரியமான ஆள்னா நீ வந்து கோ பேக் மோடின்னு சொல்லி பாடுறா, நீ சிஎம்மோட மயனா இருந்தா கூட இருந்துட்டு போய் சொல்லி பாரு, என் தாத்தன் கருணாநிதி கூட சொல்லி பாரு, சவால் விட்டார்ல, அதுக்கப்புறம் பேசினாரா? பேச சொல்லுங்களே பாப்போம். தைரியமான ஆள்னா பேச சொல்லுங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் ஒன்றிய தலைவர், மாநில பேச்சாளர் செல்லக்குட்டி பாலமுருகன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், உங்களுடைய மாவட்டத்துல தான் இன்னைக்கு சர்ச்சையாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
வணக்கம்.
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தமிழக மக்களையே கொந்தளிப்புல ஏற்படுத்தியிருக்கு. சிவகங்கை மாவட்டத்துல மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்ல ஒரு காவலாளி நிர்வாணமாக அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். இது வந்து ஒரு போலீசாரால் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவத்திற்கு வந்து இப்ப அதிமுகவும் பாஜகவும் போராட்டத்துல வந்து ஆர்ப்பாட்டங்கள் வந்து ஏற்படுத்தினீங்க. இந்த ஆர்ப்பாட்டம், போராட்டம் இந்த ஒரு மரணத்திற்கு ஒரு ஈடு கொடுக்குமா? இதுக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா?
முதல்ல வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வந்து இதுக்கு வந்து வெக்கி தலைகுனியணும். ஏன்னா அவரோட இயலாமை, அவருக்கு அவரால் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாக திறமையற்ற நிர்வாகம், இதெல்லாம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அடிக்கடி வந்து தமிழ்நாட்டில் நிறைவேறிட்டு இருக்கு. இது வரைக்கும் 24 25 லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. இது வந்து எல்லாமே சாதாரண மக்களுக்கு தான் இது நடந்திருக்கு. யாரும் பணம் படைத்த அதிகாரிகளுக்கோ அதிகாரம் படைத்தவர்களுக்கோ இந்த லாக்அப் டெத் மரணம் வந்து இது வந்து நடக்கவே கிடையாது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் வந்து நம்ம எடுத்ததுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே எங்கள் தர்ம போராளி எச்ராஜ் அண்ணன் அவர்களும் எங்கள் சிவகங்கை மாவட்ட தலைவர் பாண்டித்துரை அவர்களுமே வந்து அந்த ஸ்பாட்டுக்கு போய் நாங்கள் எங்களோட மாநில தலைவர் வந்து உடனடியாக அதை வந்து தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நீங்கள் போங்கன்னு சொல்லி அங்கே போகிறதுக்குள்ளேயே அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள் யாரு திமுகவை சேர்ந்தவங்க அந்த ஸ்டேஷன்ல போயிட்டு யாரையுமே உள்ள விடாம மிகப்பெரிய அராஜகத்தில் ஈடுபட்டாங்க. நாங்க பிஜேபி காரங்க உள்ள வந்துட்டா வந்து இது வந்து பெரிய விஷயமாயிரும், இவங்க இஷ்யூ ஆக்கிடுவாங்க, அந்த மாதிரி ஒரு பயத்துல வந்து அங்க இருக்கிற திமுக நிர்வாகிகள் வந்து ரொம்ப கவனமா இருந்தாங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புறதுல இருந்து அந்த வண்டியில ஆம்புலன்ஸ்ல ஏத்தாம அவங்க சொந்த வண்டியில ஏத்திட்டு போய் சில பல விஷயங்கள் வந்து அங்க வந்து நடந்துச்சு. இது வந்து பிஜேபி வந்து முன்னெடுத்ததுனாலதான் இந்த அளவுக்கு வந்து இது போயிருக்கு. இந்த விஷயம் வந்து எல்லா பக்கட்டும் தெரியுது வந்து இப்ப எச் ராஜா அண்ணன், அதிமுகல இருந்து வந்தவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு போராட்டத்தை வந்து மறுநாளே அதை வந்து அப்பவே பேசி அதை ரெடி பண்ணி இன்னைக்கு வந்து அது பேசும் பொருளாயிருக்கு. ஏன்னா ஒரு கோவில்ல அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிற கோவில்ல வந்து ஒரு சாதாரண காவலாளிய இவ்வளவு துன்புறுத்தி 2 நாளா வச்சு துன்புறுத்தி, அந்த துன்புறுத்தல் கூட எங்கன்னா ஒரு பிரைவேட் இடத்துல கொண்டு போய் ஒரு திமுக கவுன்சிலரோட தோப்புல வச்சுதான் அந்த துன்புறுத்தல் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க யாரோட அனுமதியும் இல்லாம எப்படி இது வந்து ஒரு ஸ்டேஷன்ல கொண்டு போய் வைக்காம இவங்களே தனிப்பட்ட முறையில ஆக்ஷன் எடுத்து ஒரு இடத்துல பிரைவேட் இடத்துல கொண்டு போய் வச்சு அந்த அஜித்குமார் என்பவர் வந்து ரொம்ப பயங்கரமான துன்புறுத்தல் பட்டு கிட்டத்தட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஒரு 15 இருந்து 20 இடங்கள்ல வந்து பயங்கரமான காயங்கள், சிராய்ப்பு இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. அப்ப வந்து இந்த போலீஸுக்காரங்களுக்கு, இந்த காவல்துறைக்கு யார் இந்த மாதிரி அதிகாரம் கொடுத்தது? ஒரு சின்ன ஒரு காவலாளியை வந்து பிடிக்கிறதுக்கு தனிப்படை, இந்த விசாரணைக்கு தனிப்படை அமைக்கிறாங்கன்னா இந்த தமிழ்நாட்டுல கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், போதைப் பொருள் விற்கிறவன், செயின் இப்ப அறுத்துக்கிட்டு போறவன், இவங்களெல்லாம் வந்து பிடிக்கிறதுக்கு துப்பு இல்லாத காவல்துறை ஒரு காவலாரி கண்ணுக்கு முன்னாடி அந்த கோயில் வாசல் நின்றவனை பிடிச்சு கொண்டு போய் 2 நாளா வச்சு துன்புறுத்த அடிச்சு கொண்டிருக்காங்க. அப்ப இந்த முதலமைச்சர் வந்து இது வந்து போன் பண்ணி நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேமா, சாரி தெரிவிச்சுக்கிறேமா அப்படின்னு சொல்றாரு. இதே முதலமைச்சர் ஒரு திமுக நிர்வாகி ஒரு பிரியாணி கடையில போய் அடிச்சு பிரியாணி கொடுக்கறது உடைச்சான். அவனுக்கும் இதே மாதிரிதான் நாங்க வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம் கட்சி சார்பான்னு சொன்னாரு. அப்ப அந்த நிகழ்வும் இந்த நிகழ்வும் ஒன்னா? ஒரு பிரியாணி கடையில நடந்த பிரச்சனைக்கு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டாரு, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்ப அந்த நிகழ்வும் இப்ப வந்து மரணம் அடைஞ்சிருக்க அஜித்குமார் தம்பியோட நிகழ்வும் ஒன்னா?
அப்புறம் முதல்வர் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறீங்க?
முதல்வர் வந்து அவரோட கட்டுக்காப்பான இலக்கா அவர் தானே, காவல்துறை இலக்கா அவர் தானே வச்சிருக்காரு. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்து யார் தப்பு செஞ்சாலும் சர்வாதிகாரியாக மாறிடுவோம், மாறி நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னார்ல. இது வரைக்கும் இந்த 4 வருஷத்துல எங்க சர்வாதிகாரியா அவர் மாறி இருக்காரு?
அதான் சிபிஐக்கு மாத்திட்டாங்களே.
சிபிஐ அதுவாவுல மாறிச்சு. அவர் சொன்ன மாதிரி கோர்ட்ல வந்து அவர் அடுக்கடுக்கா கேள்விகளை நீதிபதி கேட்கிறாரு. இவங்க சொல்றாங்க நீங்க எந்த இதை வச்சு துன்புறுத்தின்னு கேட்கறாங்க. நாங்க பிளாஸ்டிக் பைப்பு தான் சொல்றாங்க. ஆனா அந்த வீடியோல பெரிய கட்டை கம்பு முறிஞ்சு வச்சு அடிக்கிறாங்க, மிளகாப்பொடி தூவி அடிச்சிருக்காங்க. அந்த அஜித்குமார் தம்பிக்கு கஞ்சா வந்து கொடுத்தாங்களா, போதை கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அப்ப இந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து காவல்துறைக்கு யார் அனுமதி கொடுக்கறது? இந்த அளவுக்கு போறதுக்கு காரணம் என்ன? ஒரு சாதாரண மனுஷன் மேல இவ்வளவு பெரிய ஒரு அடிதடி அராஜகம் இப்படி பண்றதுக்கான என்ன ஒரு இது தார்மீகம் இருக்கு உங்களுக்கு?
இப்போ உங்களுடைய பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நிகிதாவுக்கும் திமுகவினுடைய முக்கிய தலைவர்களுக்கும் என்ன சம்பந்தம், ஏன் இந்த வழக்கை வந்து மறைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வி.
இந்த வழக்கு வந்து இவ்வளவு தொலைக்கு இந்த ஆக்ஷன் எடுத்தது காரணம் என்னன்னா, நிக்கினாங்கிற ஒரு லேடி வந்து பண மோசடி வழக்கு, அடுத்தவங்க வீட்டை எழுதி வாங்குறது, நான் வந்து நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்லி காசு பறிக்கிறது, ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு 25 லட்சம் ரூபா வாங்குறது, இந்த மாதிரி பல கேசுகள் வந்து மதுரையில இருக்கு அவங்க மேல. அப்ப இந்த மாதிரி மோசடி பேர்வழிகள் என்னைக்குமே திமுக தான் இருப்பாங்க. திருடன் பூரா திமுக தான் இருப்பான். நல்லவன் வந்து திமுக இருக்கவே மாட்டான். திருடன் மட்டும்தான் திமுக இருப்பான். திருடன் இருக்கிறனாலதான் இவங்களோட பணபலத்தை வச்சு இந்த எஸ்பி டீமோ காவல்துறையோ இவங்கெல்லாம் வந்து கைவிட்டு வாங்கிக்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு இவங்களுக்கு ஏற்கனவே ஏதோ உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க பல வகையில. அப்ப வந்து நீ வந்து ஏதோ அந்த தம்பிக்கிட்ட வந்து அஜித்குமார்கிட்ட என்ன வாக்குவாதம் நினைச்சேன்னு தெரியல. அப்ப நீ பெரியாளா நான் பெரியாளான்னு பாக்குறதுக்காக இவங்க வந்து எஸ்பிக்கு போன் அடிச்சு அதுக்குள்ள பின்னாடி வேற மர்மங்கள் இருக்குது. சிபிஐக்கு போன வரைக்கும் சந்தோஷம். அதுவும் நாங்க இப்ப செஞ்ச போராட்டத்தினாலதான் போயிருக்கு. எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து யார் யாரு என்னன்னு பார்க்காம அந்த நிகழ்வு நடந்த உடனேயே அங்க எங்கெங்க நடவடிக்கை எடுக்கணுமோ அங்கெங்கே எடுத்து அந்த தம்பி வந்து எந்த சமுதாயம் இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு முன்னாடி நின்று எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி மிக ஒரு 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 கண்டிப்பான கட்டளையிட்டு பெரிய இதே நெட்வொர்க் நடத்தி நம்ம வந்து அந்த போராட்டத்தை நடத்தி அதிமுகவும் பிஜேபி இணைஞ்சு அந்த போராட்டத்தை வந்து மிக சக்சஸ்ஃபுல்லா எங்கள் தர்ம போராளி எச் ராஜா மூலம் நடத்தியிருக்காங்க.
ஆனா நீங்க இந்த போராட்டத்தை நடத்தும் பொழுது இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் யாராவது ஒரு நபரை வைத்து போராட்டத்தை நடத்தி இருக்கலாம் இல்லையா?
பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்க வந்து ஆல்ரெடி அவங்களே ஒரு சோகத்துல இருக்கிறாங்க. இதை வச்சு நாங்க வந்து இதை வச்சு
இல்ல நீ இப்ப அவங்களும் சொல்றாங்க இல்லையா, பணம் கொடுத்தா வந்து எங்களுக்கு என் புள்ள வந்து கேக்குறாங்க இல்லையா?
இல்ல இல்ல இத இந்த நிகழ்வை வச்சு நாங்கள் அரசியல் செய்ய விரும்பல. இப்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்தை வச்சு நாங்க பண்ணியிருந்தோம்னா அது அரசியல் ஆகும். நாங்க அரசியல் லாபத்துக்காக செய்யறோங்கிற ஒரு இது வரும். நாங்க அரசியல் லாபத்துக்கெல்லாம் இது செய்யல. இதே இது வேற யாராக இருந்தாலுமே எங்களோட போராட்டம் இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். எங்க மாநில தலைவரோட இது வந்து இந்த மாதிரி தான் இருந்திருக்கும். அதனால வந்து பாதிக்கப்பட்டவங்களை வச்சு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும். இவங்க காசு கொடுத்துட்டா வந்து அந்த பாதிப்பு சரியாயிருமா சொல்லுங்க பார்ப்போம். இப்ப வந்து இப்ப தமிழ்நாட்டுல பரவாயில்ல, என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காங்க? ஒண்ணு அடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, இல்ல சாராயம் குடிச்சு செத்தாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் காசு கொடுத்துரும். கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் கிட்ட காசு வாங்குறதுக்கு வீட்டுல ஒருத்தனை சாவடிச்சிருங்க. இப்ப இது அதாவது ஓட்டுக்கு காசு கொடுக்கிற பழக்கத்தையே கொண்டு வந்தது இந்த திருட்டு திராவிட கும்பல் தான். அந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே இவங்க தான். அதே மாதிரி இந்து முஸ்லீம் கிறிஸ்டினுக்கு பிரிவினைவாதம் பண்ணி மதத்தினாலையும் சரி ஜாதினாலையும் சரி இந்த அரசியலை வந்து அவங்க பக்கம் வச்சுக்கிறதுக்காக, அவங்க குடும்பம் வந்து குளிர்காயறதுக்காக மக்களை பகடக்காயா மாற்றி ஜாதி மதங்கிறத பிரிச்சு எல்லாத்துலயுமே சூழ்ச்சி பண்ணி இந்த அரசியல் பண்றது ஒரே இயக்கம் எதுன்னு பாத்தீங்கன்னா திமுக தான். கேட்டா நாங்க தான் சமூக நீதி பேசுவாங்க, பெரியாரை தூக்கி வச்சு தலையில வச்சு ஆடுவாங்க. இது இது இருக்கு எல்லாமே இந்த தமிழ்நாடு நாசமா போன காரணமே திமுக தான்.
இப்போ இன்னைக்கு காவல்துறைக்கு வந்து இப்போ அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் வந்து அவங்களுக்கான ஒரு நீதி கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஆனா இதுல அந்த 5 காவல்துறையினருடைய குடும்பங்களும் வந்து ரோட்ல நின்று போராடுறாங்க இல்லையா? நாங்களும் பொதுமக்கள் தானே, அவங்க மேலதிகாரி சொன்னாங்க அதை செஞ்சிருக்காங்க, அப்படின்னா அவங்கள தானே விசாரிக்கணும், எங்களுடைய குடும்பம் நடுத்தெருவுல நிக்குதுன்னு கேள்வி கேட்கிறாங்க. அது நியாயமான கருத்து தானே?
நியாயமான கருத்தா இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்குல்ல. இப்ப வந்து ஒருத்தர் வந்து ஆர்டரே போடுறாருன்னா அவனுக்கு அடிக்கும்போது வலிக்கும்ல. நீங்களும் மனிதன் தானே, உங்களையும் சதை ரத்தம் தானே ஓடுது. அதே அடி உங்களுக்கு அடிச்சா உங்களுக்கு வலிக்கும்ல. ஒரு மனிதாபிமானமே இல்லாம அடிச்சிருக்காங்கன்னா பிறப்புறுப்புல எல்லாம் போய் மிளகாப்பொடி போடணும்னு என்னங்க அவசியம் இருக்கு? அப்ப வந்து அவங்க குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு அந்த போலீஸ்காரங்க வந்து அவங்க மனைவியில அழுகுறான்னு சொல்லி அவங்க குடும்பத்துல இருக்கிற அந்த பண்ண ஏத்துக்குருவாங்களா? அவனை அடி கொல்லு, போலீஸ் உங்களோட அதிகாரத்தை வச்சு என்னென்ன பண்ணணும்னு நீங்க நினைப்பீங்க? அப்ப வந்து உங்களுக்கு நடந்தா வந்து வடிவேல் காமெடி சொன்ன மாதிரி தக்காளி சட்னியா, எங்களுக்கு வந்தா ரத்தமா? நீங்க சொல்லுங்க. ஒரு சாதாரண ஒரு காவலாளியை இந்த அளவுக்கு துன்புறுத்தி விசாரிக்கிறங்க அவசியம் என்ன வந்துச்சு உங்களுக்கு? இதுக்குள்ள மிகப்பெரிய திமுக நெட்வொர்க் இருக்கு. இது யாரை காப்பாத்துறதுக்கு இந்த காவல்துறை இந்த வேலை பார்த்துச்சுன்னு தெரியல. அதுக்கு தான் சிபிஐ விசாரணை வச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அது வெளியே வந்துடும்.
இப்போ இன்னைக்கு வந்து காவல்துறைக்கு வந்து நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து சங்கர் ஜிவால் அவர்கள் போட்டுட்டு இருக்காரு. இப்போ இந்த சமயத்தில் துணை முதல்வர் அவர்கள் காவல்துறைக்கு வந்து விடுப்பு, வாரம் ஒரு முறை வந்து விடுப்பு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
எப்ப ஆட்சி முடிய போயில விடுப்பு கொடுக்குறாரா? இன்னும் ஒரு 8 மாசத்துல எலெக்ஷன் வரப்போகுது, அவங்க வீட்டுக்கு போறாங்க. இவ்வளவு நாள் என்ன உதயநிதி ஸ்டாலின் தூங்கிட்டு இருந்தாரா? இன்னைக்கு தான் வந்து காவலர்கள் வந்து குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, அவங்களுக்கு லீவு கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு தான் யானை உதயம் வந்துச்சா, மண்டையில ஏறிச்சா? இது நாள் வரைக்கும் எங்கே போனாங்க? இது நாள் வரைக்கும் கவர்மெண்ட்ல காவல்துறையில் வேலை பார்க்குறவங்க, முதல்ல காவல்துறையை வந்து ஒரு காவல் நிலையத்துல போதுமான ஸ்ட்ரென்த்தே கிடையாது. 20 பேர் வேலை பார்க்குற இடத்துல 5 பேர் வேலை பார்க்குறாங்க. எங்க ஊர்ல இருக்கிற வெறும் 9 பேரை வச்சுக்கிட்டு மொத்தம் 55 பஞ்சாயத்து இருக்கு. கிட்டத்தட்ட 140 150 கிராமங்கள் இருக்கு. இந்த கிராமங்கள் 9 பேரை வச்சு பார்க்க முடியுமாங்க?
விடுப்பு கொடுக்குறோன்னு சொல்லி உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு. நாமக்கல்ல இதே போல ஒரு எஸ்ஐ, பெண் எஸ்ஐ அவர்கள் வந்து அவங்களுக்கு விடுமுறை அளிக்கவே இல்லை. ரொம்ப ப்ரெஷர் காரணமாக அவங்க வந்து காவல் நிலையத்திலே இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க. அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
அந்த சம்பவம் தெரியும். இந்த பிரச்சனையை வந்து எங்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் வந்து கர்நாடகாவில் இருக்கும்போது ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காரு. எப்படின்னா, அந்த வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த வாரத்துல ஒரு நாள் 2 நாள் லீவு கொடுத்துருவாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் ப்ரெஷர் எப்படி இருக்கும், காவல்துறையில பணிபுரியவர்களுக்கு மனநிலை எப்படி இருக்கும், வீட்டுக்கு போனால் குழந்தை பிள்ளைகளோட எப்படி இருக்கிறது, மனைவிகளோட எப்படி இருக்க முடியும், எல்லாமே எங்கே போனாலும் அந்த காவல்துறை சிந்தனையிலேயே அவன் வந்தானா இவன் நான் அடிச்சமா பிடிச்சமா அப்படிங்கிற சிந்தனையில இருக்கிறனால அவங்களுக்கு வந்து மன ரீதியாக அழுத்தம் இருக்குன்னு சொல்லி இது ஏற்கனவே எங்கள் முன்னாள் மாநில தலைவர் வந்து நாங்கள் வந்து பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி வந்து காவல்துறைக்கு வந்து நாங்கள் செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வேணா பேட்டியெல்லாம் எடுத்து பாருங்க. ஆனா இங்க இருக்கிற திமுக என்ன செய்யணும்னா, மத்திய கவர்மெண்ட் எந்த திட்டம் கொடுத்தாலும் அது ஸ்டிக்கர் ஒட்டும். நாங்க ஒரு திட்டத்தை சும்மா வாயில பேசினாலும் அதை அவங்க பேசிட்டு போயிருவாங்க. இதுதான் இங்க நடக்குது. ஸ்டிக்கர் ஒட்டுற மாடல் அரசு தான் இங்க வந்து அரசு தான் நடந்துகிட்டு இருக்கு. இவங்களுக்கு சொந்தமா யோசிக்கவும் தெரியாது, சொந்தமா எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. இங்க இருக்கிற 39 எம்பியும் சரி, 234 எம்எல்ஏயும் சரி, 7வது ஃபெயில், 8வது பாஸ், 10ஆம் கிளாஸ் ஃபெயில், 10ஆம் கிளாஸ் பாஸ், இதுதான் இவங்களோட படிப்பறிவே. இவங்களை வச்சுட்டு எப்படி கட்சி நடத்த முடியும், ஆட்சி நடத்த முடியும்?
நீங்க அப்படி சொல்றீங்க சார். ஆனா வந்து ஒரு அரசியலை பற்றி நல்லா தெரிந்த ஒரு நபர், அதாவது வைகோ அவர்கள் இமயத்தை கூட அசைத்து பார்க்கலாம், ஆனா வந்து திராவிட மாடல் அரசை ஸ்டாலினை வந்து அசைத்து பார்க்க முடியாதுன்னு சொல்றாரு.
வைகோவெல்லாம் வந்து ஒரு மனுஷன் இல்ல வைகோவை வந்து ஒரு மனுஷனாவே கருதாது. அது என்ன ஜென்மம்னே தெரியல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
கருணாநிதி வந்து ஈழ மக்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை இழைத்து விட்டார், இவரா தமிழின தலைவர், இவர் தமிழின துரோகின்னு சொன்னாரு. நான் எப்படி போய் இவங்களோட நான் கூட்டணி வச்சுக்கிறோம்னு பேசினாலும் இன்னைக்கு வந்து யாருமே வந்து அசைக்க முடியாதுன்னு சொல்லி ஸ்டாலின் காலில் போய் விழுந்து கிடக்கிறாரு. இதுக்கு வேற ஏதாவது தொழில் பண்ணி போகலாம். அவரே சொல்லியிருக்காரு, திமுக வந்து இந்த வேலை பார்க்கறதுக்கு வேற ஏதாவது தொழில் பண்ணிக்கலாம்னு வைகோவே சொல்லியிருக்காரு. நான் சொல்லல, நீங்க வேணா பேட்டியெல்லாம் எடுத்து பாருங்க, வைகோ சொல்லியிருக்காரு. அதனால வைகோலாம் வந்து ஒரு மனிதனாவே நாங்க மதிக்கிறதே இல்லை. அது ஒரு ஜந்து, காசு கொடுத்தா எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு அடிமை.
அண்ணா பல்கலைக்கழக வழக்குல வந்து இப்போ வரைக்கும் தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா முன்னாள் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களை நம்ம சொல்லலாம். யார் அந்த சார் அப்படின்னு அவர் வந்து அந்த வழக்குக்கு நீதி கிடைத்து விட்டது, அந்த நபருக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடைத்ததுக்கு அப்புறம் கூட அவர் வந்து நிறைய அறிக்கைகளை வெளியிட்டிருந்தார். 48 மணி நேரம் வந்து அவகாசம் கொடுத்திருந்தார். இந்த வழக்குல அவரு மேல வந்து ஒரு மனு தாக்கல் செய்திருந்தாங்க இல்லையா, அவரையும் வந்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து போட்ட கருத்துக்கள், அந்த ட்வீட்டுக்கு எல்லாமே வந்து விசாரிக்கணும்னு ஒரு மனு வந்து கோரியிருந்தாங்க.
யாரை விசாரிக்கணும்? சரி, ம் ம்
அதுக்கு இன்னைக்கு வந்து நீதிமன்றம் வந்து அதுக்கு வந்து அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிருக்கு.
சரி சரி.
எதற்காக, ஏன் இந்த ஒரு ஒரு கருத்துக்கள் சொல்லக்கூடிய நபருக்கு வந்து ஏன் இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க திமுக அரசு?
அதாவது திமுக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் கருத்து சுதந்திரமே இல்லாம போயிருச்சு. இப்ப நான் வந்து ஒரு யாரு பேசுறா?
அவங்க பேசுறாங்களே,
அவங்க பேசுவாங்க, அவங்க ஆளுங்கட்சியில அவங்க என்ன வேணாலும் பேசலாம். அந்த ஒருத்தர் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கான், ஒரு கண்ணங்கரைன்னு ஒருத்தர் மைக்கில் பேசி தருவான் மேடையில, எப்ப பார்த்தாலும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா அந்த ஆளுல என்ன பேசுறான்னு தெரியாது.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
கோத்தாம்பன் கொம்மாம்பன் எப்படியோ பேசுவேன், வட்டார வழக்கு இல்லாம இந்த சென்னை பாஷையில அசிங்க அசிங்கமா பேசுவேன். அப்படி
நான் அப்படிதான் பேசுவேன்னு அவர் நேரடியாவே சொல்லியிருக்காரு.
நேரடியா சொல்றாரு. அவர் மேல என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க? நான் பேசவா அந்த மாதிரி? நான் சிவகங்கைக்காரன், ராம்நாட்டுக்காரன், நான்லாம் பேசணும்னா வேற மாதிரி இருக்கும். ரொம்ப பேட் வேர்ட்ஸ் பயங்கரமா பேசுவோம் நாங்க. வட்டார வழக்கிலே பேட் வேர்ட்ஸ் வரும். நாங்க அந்த மாதிரி பேசவா? ஏன்னா இந்த திமுக இருக்கிறவங்களுக்கு நாகரிகம்னா என்னன்னு தெரியாது, மரியாதைன்னு என்னன்னு தெரியாது. ஏன்னா படிச்சு வந்திருந்தா தானே எங்களுக்கு தான் தெரியும். இவங்க பூரா பாமரங்களை விட ரொம்ப மோசமானவங்க. ஒரு படித்த மனிதரா இருந்தா அவன் வாயில இருந்து எப்படி பண்பான வார்த்தைகள் வருங்கிறது படித்தவன் தான் தெரியும். படிக்காத எப்படி பேசுவேன்? அதனாலதான் சொல்றேன், திமுக இருக்கிற ஒரு கூட்டமே மூடர் கூட்டம், ஒரு படித்த அறிவாளி கூட்டமே கிடையாது. இருக்கிறது பூராமே மூடர் கூட்டம். அதனாலதான் ஸ்டாலின் சொல்றதை கேட்டுக்கிட்டு அடிமைகளா இருக்கிறாங்க. ஒரு நல்ல படித்த அறிவாளிகளா இருந்தா அவங்க எப்பவும் அந்த கட்சியை விட்டு வெளியே வந்திருப்பாங்க.
இப்போ அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு மேல வந்து இப்ப ஏற்கனவே 48 மணி நேரம் வந்து கெடு கொடுத்திருந்தார்லே, இப்ப வரைக்கும் அவர் சொன்ன எந்த தகவலும் வெளியே வரவே இல்லை.
ம் ம் ம்
ஆனா இந்த வழக்கு வந்து அவர் தரப்பில் வந்து இன்னும் வந்து இருக்கு.
தள்ளுபடி இருக்கு.
அது அடுத்தது என்ன செய்ய போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் கரெக்டான பாயிண்ட் தான் எடுத்துட்டு வருவார். எதுவுமே இல்லாத விஷயத்தை வந்து சொல்லவே மாட்டார். இருக்கிற விஷயத்தை மட்டும்தான் அவர் பேசுவார்.
அப்புறம் ஏன் 48 மணி நேரம் கெடு கொடுக்கணும்?
அவங்க கொடுக்கறத கொடுத்துட்டு போறாங்க. நமக்கு அவர் சொல்ல வேண்டிய கருத்தை கரெக்டா சொல்லிடுவாரு.
அவர் தானே சொல்லியிருக்காரு 48 மணி நேரம் திமுகவுக்கு கெடு கொடுத்திருந்தாரு இல்லையா?
ஆமா, அது அவங்க வந்து சரியா பண்ணலைன்னா நான் இதை விட வேற மெத்தடுல நான் இந்த வழக்கை வந்து மூவ் பண்ணுவேன். நீங்க வந்து நாங்க சொல்றதை கேட்கல, நீங்க வந்து இது இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அப்பனா வந்து இந்த ஆதாரம் பத்தலைன்னா இதை விட ஒரு மிகப்பெரிய ஆதாரத்தை நான் 42 மணி நேரத்துக்குள்ள வெளியிடுவேன், வெளியிட்டு உங்க முகத்திரையை கிழிப்பேன்னு சொல்றாரு.
முதல்வர் பதில் சொல்லலைன்னா நான் 48 மணி நேரத்துல இது வெளியிடுவேன்னு சொன்னாரு.
ஆமா, உங்க முகத்திரையை கிழிப்பேன்னு சொல்றாரு.
முதல்வர் பதில் சொல்லலையே.
அதை சொல்ல மாட்டார், அவர் வெளியிட்டுருவார். முதல்வருக்கு என்னங்க தெரியும்?
48
நீங்க வந்து முதல்வருக்கு ஒரு பேப்பர்ல இதை எழுதி கொடுத்தீங்கன்னா அவருக்கு சொல்ல தெரியும். பேப்பர் இல்லாம இதை படிங்கன்னு சொன்னா தெரியாது. இதுல வந்து வலது கை மூட்டு வலியில ஏதோ காயம் இல்லைங்கன்னா அவர் வேற மாதிரி படிப்பாரு. அவருக்கு முதலமைச்சர் அவ்வளவு, அவருக்கு பொம்மை முதலமைச்சருங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது வந்து ஒரு பொம்மை முதலமைச்சர். அவங்க மருமையனும் சபரீசன் அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. முதலமைச்சரோட கருத்து எதுவுமே சொந்த கருத்து கிடையாது, எல்லாமே குடும்பத்தினர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் முதலமைச்சர் பேசிட்டு இருக்காரு. திடீர்னு நீங்க பேசிட்டே இருப்பாரு, உதயநிதி பக்கத்துல இருந்தா தம்பி அது என்னன்னு சொல்லு அப்படின்னு கேட்பாரு, கண்ணை காமிப்பாரு. இப்போ இதுல கூட ஏதோ சொல்லிட்டு இருக்கையில பேசிட்டு இருக்கையில அதை பத்தி அவர்கிட்ட கேளுங்க.
ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஓரணியில் தமிழ்நாடுன்னா இந்த ஓரணி தமிழ்நாடு ஒரு போர்டு வச்சிருக்காங்க. எங்க அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து மிஸ்டு கால் கொடுத்து இயக்கத்துக்கு ஆள் சேர்க்கிறாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து விமர்சனம் பண்ணார். அவர் எவ்வளவு பெரிய மனுஷன் எங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியாது. மிஸ்டு கால் கொடுத்து வளர்க்கணும்னா நாங்க கட்சியில உறுப்பினர் சேர்க்கிறோம், எங்களுக்கு வந்து உண்மையான தொண்டர்கள் சேர்க்கிறாங்க. இன்னைக்கு பாஜகவே தான் இருக்கிறதுலே அதிகமான உறுப்பினர் கொண்ட கட்சியா இருக்கு. அதே மெத்தடை இவங்க இப்ப ஓரநிலை தெரிவுன்னு கீழே ஒரு நம்பரை போட்டு மிஸ்டு கால் கொடுங்க இணைந்திருக்கன்றாங்க. இதுல கூடவாடா ஸ்டிக்கர் ஓட்டணும்? உங்களுக்கு சொந்தமா யோசிக்கவே தெரியாதா?
அப்பனா இதுவும் வந்து பாஜகவினுடைய
ஆமா, பாஜகவோட இதை இவங்க வந்து ஸ்டிக்கர் ஓட்ட, இவங்க வந்து மிஸ்டு கால் கொடுத்து வந்து அவங்க வந்து இந்த மாதிரி ஆள் சேர்க்கிறாங்க, நாங்க அந்த மாதிரி செய்ய மாட்டோம்னு இப்ப 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இன்னைக்கு அதே இதை கொண்டு வராங்க. அதே மாதிரி ஓரணியில் திரைவோன்னு சொல்லி போர்டு ஒண்ணு தயார் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எங்கே தெரியுமா வச்சிருக்காங்க?
ம்.
ஒவ்வொரு டாஸ்மார்க்கோட வாசல்ல மேல இருக்கு. அப்ப என்ன குடியாரங்களை பூரா ஓரணியில் திரட்ட போறீங்களா உங்க கட்சிக்கு? நீங்க இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களை பூரா போதைக்கு அடிமையாக்கிட்டீங்க, எவனையும் சிந்திக்க விடாம பண்ணிட்டீங்க, இளைஞர்கள் பூரா போதை வஸ்துக்கு அடிமையாயிட்டாங்க. அப்ப இப்படி இருக்கிற ஆளை பூரா ஓரணியில் நீங்க டாஸ்மார்க் முன்னாடி திறனை வச்சு நீங்க கட்சிக்கு ஆள் சேர்க்க போறீங்க. இதான தெரியும். இதுதான் திமுகவோட கலாச்சாரம். திமுக அந்த நீங்க வேணா பாருங்க, போயிட்டு சோசியல் மீடியால பாருங்க, அந்த போர்டு பூரா எங்கே வச்சிருக்காங்க? டாஸ்மாக்கு மேல வச்சிருக்காங்க.
இப்போ ஆனா வந்து தமிழக முதல்வர் வந்து திமுக தான் வந்து அடுத்து இன்னும் 15 ஆண்டுகளுக்கு திமுக தான் ஆட்சி செய்யும் சொல்லியிருக்காரு இல்லையா?
அவர் கனவு காண்டுகிட்டு இருக்காரு, பகல் கனவு காண்டுகிட்டு இருக்காரு.
ம்.
அது நடக்காது. இந்த 2026 மே மாசத்தோட தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
ம்.
திமுகவோட கடைசி அத்தியாயம். நாங்க முருகர் பக்தர் மாநாட்டிலேயே சூரசம்ஹாரம் செய்யறதுக்கு நாங்க ரெடி ஆயிட்டோம். அது திமுக கட்சிங்கிறது ஒண்ணு அழிஞ்சிரும், கடவுளாலே அழியும். இப்ப இந்த பிரச்சனை நடந்திருக்கு இந்த மடப்புறத்துல, அந்த மடப்புறத்தை காலியே கேட்கவங்கள பூரா.
இப்போ இந்த மடப்புரம் சம்பவத்துல இப்போ இன்னைக்கு வரைக்குமே வந்து திமுக ஆட்கள் சுத்தியும் அந்த வீட்டுல இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்கு இல்லையா? இதுல வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து பசும்பொன் பாண்டியன் வந்து சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உதயச்சந்திரன் IAS அதிகாரி சம்மந்தப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. இப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா நீங்க அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் தானே, இப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களை கிட்ட வந்து நீங்க கேட்டிருப்பீங்கல்ல என்ன நடந்தது அப்படின்னு?
இல்ல, மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பல பேர் பார்த்துருக்காங்க, அந்த சித்திரவதையான நடந்த காட்சியை வந்து பார்த்துருக்காங்க. அவர் ஐயோ அம்மான்னு அலறது எங்களுக்கு.
ம்.
ஏன்னா இது கோயிலுக்குள்ளேயே வச்சு செஞ்சிருக்காங்க.
ம்.
கோயிலுக்குள்ளேயே ஒரு பிரைவேட் இடம் இருக்கு, அந்த இடத்துல வச்சுதான் அந்த தம்பி அடிச்சிருக்காங்க. இது வெளியில ஃபர்ஸ்ட் கோயில துன்புறுத்தி தான், அதுக்கப்புறம் ரொம்ப இதானவன தான் வெளியில தூக்கிட்டு போயிருக்காங்க, கூட்டிட்டு போயிருக்காங்க, ஸ்டேஷனு கூட கொண்டு போல.
ம்.
இப்ப அங்க இருக்கிற மக்களோட மனநிலை என்னன்னா, திமுக அந்த இடத்துல வந்து டவுன் ஆயிடுச்சு ரொம்ப. ஏன்னா இவங்களோட ஆட்சி வந்து இப்படிதான் இருக்கு. ஒவ்வொரு தடவையும் போலீஸும் சரி, எங்க போலீஸ் என்ன எங்க வேலை பார்க்கணும்? போலீஸ் இந்த ரோட்ல போறவங்க பைக்ல இருந்து பிடிக்கிறதா இவங்க வேலையா? ஹெல்மெட் போட்டுக்கிட்டு போறவங்களை ஹெல்மெட் இல்லாததுக்கு ஃபைன் போடு வேலை. ஒயின் ஷாப் வாசல் முன்னாடி நின்றுக்கிட்டு அங்கே போய் ட்ரிங்கிங் ஃபைன், இது தண்ணி அடிச்சு வந்ததுக்கு ஃபைன் போடுறாங்க. இதாங்க போலீஸ் வேலை. எங்க ஊர்ல இன்னும் நடக்குதுங்க.
ம்.
கரெக்டா ஒயின் ஷாப் ரெண்டு பக்கட்டும் இந்த அவுட்ல இருக்கு. ஒயின் ஷாப் வாசலுக்கு கொஞ்சம் ஒரு 100 மீட்டர்ல நின்றுக்கிறாங்க, ஃபைன் போடுறாங்க. அப்புறம் எதுக்கு கடையை திறந்து வச்சிருக்க? அவன் குடிக்க வர காசையும் சம்பாதிக்க காசை குடிக்க வச்சு அதையும் பிடிங்கிற. அப்புறம் அவன் ஏதோ வீட்டுக்கு மிச்சம் கொண்டு போறதையும் போலீஸை வச்சு பிடிங்கிற. வழிப்பறியா நடத்திட்டு இருக்கு. இது ஆட்சியாங்க, இது பேய்கள் ஆட்சி மாதிரி நடக்குது. இது வந்து ஆட்சியே கிடையாது. இது இவங்களுக்கு வந்து தகுதியே கிடையாது. தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு மு க ஸ்டாலின் அந்த கோபாலபுரத்துக்கு வந்து தகுதியே கிடையாது. இது வந்து அவங்க அவங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்த்துக்கிறதுக்கு தான் இந்த ஆட்சி நடக்குதே தவிர அவங்களோட எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணி வைக்கிறதுக்கு தான் இந்த காவல்துறையை வந்து வச்சிருக்காங்க. மக்களுக்கு நல்லது செய்யணுமோ ஒரு திருடனை பிடிக்கிறதுக்கோ இந்த காவல்துறை பயன்படலை. திமுக எவனாவது விமர்சிச்சானா பிடிச்சி உள்ள போடு, திமுக எதிர்த்து எவனாவது ஆர்ப்பாட்டம் பண்றானா பிடிச்சி உள்ள போடு.
என் மேல ஒரு வழக்கு இருக்குங்க. கொரோனாவுக்கு யார் ஊசி கொடுத்தா? இது வேக்சின் பூரா யார் கொடுத்தா?
பிரதமர் அவர்கள் தான்
பிரதமர் முதல் கொடுத்தாங்க. அவர் கொடுக்கும்போது இங்க உள்ள திராவிட கட்சி என்ன பேசுச்சு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த ஊசியை யாரும் வாங்கி போடாதீங்க, இது உடம்புக்கு கேடானது, முதல்ல வந்து பிரதமரை போட சொல்லுங்க. அதோட நாம்ஸ் என்னன்னாவே இருக்கு, முதல்ல வந்து அந்த ஒரு ஏஜுக்கு உள்ளவங்க தான் ஃபர்ஸ்ட் போடணும், வயதானவங்களுக்கு அப்புறம் போடணும்னு சொல்லி ஏதோ அந்த மாதிரி தான் போட்டாங்க ஊசி.
சொன்னாங்க.
உங்களுக்கு தெரியும்ல, அந்த மாதிரி தான் போட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா,
அப்ப வந்து ஒரு பெரிய பொருளியை கிளப்பி நாங்க இந்த ஊசியை வாங்க மாட்டோம், நாங்க வேற வெளியில இருந்து வாங்கிக்கிறோம்னு சொல்லி பயங்கரமா நாடகம் போட்டாங்க திமுக நாடக கம்பெனி.
ஆமா சொல்லியிருந்தாங்க. ம், ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் சென்ற உடனே என்ன ஆயிடுச்சு, வேற வழி இல்லை திமுகக்கு, எங்களுக்கும் வேக்சின் கொடுக்கணும், வேக்சின் வாங்கினாங்க,
இல்ல இப்ப வரைக்குமே வந்து மத்திய அரசாங்கம் தானே அந்த கோவிட் வேக்சின் தராங்க.
கொடுக்குது.
ம்,
அப்ப நான் வந்து ஒரு விஷயத்துக்காண்டி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறேன்.
ம்,
அங்க போய் பார்த்தா பெரிய பேனர், அமைச்சர் பெரியகருப்பன் போட்டா இருக்கு, இறந்து போன கருணாநிதி அவங்கள போட்டா இருக்கு, மு.க. ஸ்டாலினோட போட்டா இருக்கு, உதயநிதி ஸ்டாலினோட போட்டா இருக்கு, நம்ம தமிழ்நாட்டோட ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த இது இருக்கு, அந்த ஏரியாவோட யாரோ ஒருத்தவங்க போட்டோ வச்சு ஒரு பெரிய பேனர் இருக்கு. நான் போய் கேட்குறேன், ஏங்க இந்த அங்கே இருக்கிற நர்ஸ்கிட்ட கேட்குறேன், டாக்டர்லாம் யாரும் கிடையாது, பொய் வழக்கை மேலே பதிஞ்சு வச்சிருக்காங்க, இது என்னங்க இது ஃபோட்டோ, இது யாருங்க இந்த இது கொடுத்தாங்க? எங்களுக்கு சிவகங்கையிலேருந்து டீன் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து.
ம்.
உங்கள் டீன் நம்பர் கொடுங்க, நான் பேசணும் அப்படிங்க. இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, கொடுப்பாங்க வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து உங்கள்கிட்ட கேட்குறேன், இந்த வேக்சின் யாருங்க கொடுக்குறா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி சென்ட்ரல்ல இருந்து கொடுக்குறாங்க. எங்கெங்க அவர் ஃபோட்டோ? அது எங்களுக்கு தெரியாது. சரி, அவர் ஃபோட்டோ தான் இல்லை, மத்திய கவர்மெண்ட் லோகோ இருக்குல்ல, முத்திரை, அதாவது வைக்கணும்ல. நாங்கள் வந்து என்னைக்குமே ஃபோட்டோக்கு விளம்பரம் பண்ண மாட்டோம், நீங்கள் அதாவது வைக்கணும்ல, ஏன் இல்லை? இல்லை அதெல்லாம் கொடுக்கல, நாங்கள் செய்யறோம். அப்போனா தயவு செய்து கழட்டி வச்சிருங்க, நாங்கள் வேற கொண்டாந்து தர்றோம். நீங்கள் அவங்க அதில் நாங்கள் வந்து முதலமைச்சர் ஃபோட்டோவும் போட்டு, கலைஞர் ஃபோட்டோவும் போட்டு, பிரதமர் ஃபோட்டோவும் போட்டு நாங்கள் கொடுக்குறோம். அப்போ அதை கட்ட மாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், பிரச்சனை நான் கட்சிக்கார 4 பேரை கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி நீங்கள் வைக்காதீங்க, நாங்கள் செய்யறது பூரா பிஜேபி செய்யும், பாரத பிரதமர் செய்வாங்க, பாஜக அரசு செய்யுது, நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்கன்னு கேட்கும்போது டாக்டர் சொல்லி அதை பிரச்சனை பண்ண வேணா, நீங்களே கலட்டி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அதை போய் தொடலை, கிழிக்கலை, செய்யலை, எதுவுமே இல்லை, அதை கலட்டி வச்சுட்டாங்க. எங்க பர்பஸுக்காண்டி, நாங்கள் பாதுகாப்புக்காண்டி இந்த மாதிரி திமுக வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யும், சொல்லாத விஷயத்தை இவன் வந்து டாக்டரை திட்டிட்டான், அவமரியாதை நர்ஸை பேசிட்டான்னு சொல்லி எங்களுக்காக நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தோம். அந்த வீடியோவை நம்ம தம்பி ஒருத்தர் சமூக வலைத்தளத்துல ஃபேஸ்புக்கில் போட்டார். இதை போட்ட உடனே இந்த திமுக கொத்தடிமை பூரா என்ன ஆயிடுச்சுன்னா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இருந்ததை பேனரை பிஜேபிக்காரன் கிழிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி போய் எல்லா இடத்துலையும் கேஸ் கொடுத்து எங்க மேல வந்து பொய் வழக்கு 4 வழக்கு, அதாவது அவமரியாதையா பேசுனது, கவர்மெண்ட் டாக்டரை வந்து பணி செய்ய விடாம தடுத்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல எங்களுக்கு இன்னமும் இந்த கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப இந்த மாதிரி பொய் வழக்கு போடுறதுக்கு தான் காவல்துறை வச்சிருக்கு. காவல்துறை விசாரிக்கணுமா இல்லையா?
உடன்பிறப்பே வா அப்படிங்கிற ஒரு கூட்டம் நடந்தது. அதுல தன்னுடைய மகனுடைய புகைப்படத்தையே போடல சார்.
உடன் ஐயோ, உங்களை மாதிரி இந்த மாதிரி திமுக நாடக கம்பெனி மாதிரி ஒரு நாடக கம்பெனி எதுவுமே இல்லை.
துணை முதல்வருடைய படத்தையே போடல.
ஏங்க நீங்க ஒரு சன் டிவியில ஒரு பேட்டி கொடுக்கையில ஒருத்தர் எந்திரிச்சு கேட்கிறாரு, உங்க குடும்பத்துல இருந்து யாராவது அரசியலுக்கு வருவாங்களான்னு. சத்தியமா எனது மகனோ எனது மருமகளோ யாருமே வரமாட்டான்னு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்றாங்க. அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின்ட்டையே வந்து அந்த நடிகை சங்கீதா வந்து கேட்கறாங்க ஒரு நிகழ்ச்சியில, நீங்க அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கான்னு. இவர் தான் சொல்றாரு, இந்த நாடக கம்பெனியோட மகன் சொல்றாரு, எனக்கு முன்னாடி நிறைய தலைவர்கள் இருக்காங்க, இந்த கழகத்துக்காக உழைத்தவர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கட்டும், நான் வரமாட்டேன்.
சொல்லியிருந்தாரு.
இப்ப என்ன நடக்குது? துணை முதல்வர் கொடுத்து வச்சிருக்காங்க. துணை முதல்வர் கொடுக்கறதுக்கு என்ன தகுதி இருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு?
மோடிக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்றாருல, அப்ப அந்த பயம் இல்லாத தகுதி போதாதா?
என் மோடிக்கு பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப பேச சொல்லுங்க. அப்ப அண்ணாமலை என்ன ஒரே ஒரு இது சொன்னார், நீ தைரியமான ஆள்னா நீ வந்து கோ பேக் மோடின்னு சொல்லி பாடுறா, நீ சிஎம்மோட மயனா இருந்தா கூட இருந்துட்டு போய் சொல்லி பாரு, என் தாத்தன் கருணாநிதி கூட சொல்லி பாரு சவால் விட்டார்ல, அதுக்கப்புறம் பேசினாரா? பேச சொல்லுங்களே பாப்போம். தைரியமான ஆள்னா பேச சொல்லுங்க.
இப்ப இந்த வழக்குக்கு தீர்ப்பு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கிடைக்கும்.
எப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கு உண்டான கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, நீதினு ஒண்ணு இருக்கு, கண்டிப்பா அதுக்கு கிடைக்கும்.